Tiruvannamalai மாவட்டத்தின் இருபத்தி நான்காவது புதிய ஆட்சியராக தர்பகராஜ் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் திருவண்ணாமலை மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து இன்று காலை முதல் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டார். திருவண்ணாமலை மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் கட்டடப் பணிகள், பூமாலை வணிக வளாக கட்டடப் பணிகள், குடிநீர் திட்டப் பணிகள், சாலை மேம்பாட்டு பணிகள் என பல்வேறு பணிகள் நடைபெற்று வரும் இடங்களை நேரில் துறை அதிகாரிகளுடன் ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகள் குறித்து நேரில் ஆய்வு மேற்கொண்டு தொடர்ந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று மக்கும் குப்பை, மக்காத குப்பை பிரித்து பெறப்படுகிறதா என்றும், மாநகராட்சி சார்பில் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்றும் வீட்டின் உரிமையாளர்களிடம் நேரடியாக கேட்டறிந்தார். திருவண்ணாமலை மாநகராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூய்மை பணிகள் மற்றும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஓரிடத்தில் கண்காணிக்கும் வகையில் மாநகராட்சி அலுவலகத்திலேயே விரிவான கண்காணிப்பு மையத்தினை ஏற்படுத்திட ஆணையாளருக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் குறித்து பள்ளிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். குழந்தைகள் உட்கொள்ளும் உணவு தரமாக செய்யப்படுகிறதா, காய்கறிகள் தரமானதாக உள்ளதா என்று ஆய்வு மேற்கொண்ட அவர் குழந்தைகள் உண்ணும் உணவை தானும் உண்டு ஆய்வு மேற்கொண்டார்.